அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரம் வளர்ப்போம். மரம் என்பது இயற்கையின் அற்புத பரிசு. மரங்கள் நம் வாழ்க்கையில் பல்வேறு வகையில் பயனளிக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சா மட்டும் போதாது, அவங்க ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தூய்மையான காற்று தேவை. அந்த காற்று மரங்கள் மூலயமா தான் கிடைக்குது. மரம் வளர்த்தாதான் மழை பெற முடியும். மழை பொழிஞ்சாதான் நாம் உயிர் வாழ்வதற்கு குடிநீரை பெற முடியும். இப்போதைக்கு மழை பெய்யாதனால் இலவசமாக கிடைக்கிற குடிநீரை காசு கொடுத்து வாங்கும் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். மரங்கள் அழியப்படுவதனால் இயற்கை சீற்றங்களான சுனாமி, நிலநடுக்கம், மண்ணரிப்பு, புயல், வெள்ளம், வறட்சி, பூமி வெப்பமாதல் போன்றவை உருவாகிறது. இது போன்ற பூமி இது போன்ற இயற்கை சீற்றங்கள் உருவாவதுக்கு வேற யாரும் காரணம் இல்லை, மனிதனாய் நம்ம தான் காரணம். அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. மரங்களுக்கு நம்ம எவ்வளோ தீமை செஞ்சாலும் மரம் நம்மளுக்கு ஒருபோதும் தீமை செய்வதில்லை. மர ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்காட்டியும் பரவாயில்ல, இருக்கிற மரத்தை அழிக்காமல் இருந்தாலே போதுமானது. மரங்களின் வளங்களை பாதுகாத்து நம் எதிர்கால சந்ததியினருக்கு நல்வழி காக்கும். ஆக ஆளுக்கு ஒரு மரம் வளர்க்காட்டியும் பரவாயில்ல, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், பசுமையான உலகை படைப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Audio Jungle. Audio Jungle.